உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் MANTHRA TV. MANTHRA TV மூலியமாக ஜி கோபால் பேசுகிறேன். நாம் இன்னைக்கு அக்டோபர் மாத பலன் பேசுறோம். 12 ராசிகளுக்கும் பேசிட்டு இருக்கிறோம். அதுல இன்னைக்கு கன்னி ராசிக்கு இந்த அக்டோபர் மாத பலன் எப்படி இருக்கும் அதை பத்தி இந்த வீடியோல பார்க்க போறோம். அது போக இப்போ இந்த மாத கிரக அடைவுகளாகப்பட்டது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்ப கன்னி ராசியிலேயே கேது பகவான் இருக்கிறாங்க, அதுபோக புதன் பகவான், அதுபோக சூரிய பகவான் இருக்கிறாங்க. இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா துலாம்ல சுக்கிர பகவான் ஆட்சியா இருக்கிறாங்க. இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கும்பத்துல சனி பகவான் வக்கர கதியில் இருக்கிறாங்க. இது போக மீனத்துல ராகு பகவான், ரிஷபத்துல குரு பகவான் வக்ரம், மிதுனத்துல செவ்வாய் பகவான். வரக்கூடிய அக்டோபர் மாசம் 20ஆம் தேதி அந்த செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகி கடகத்துக்கு நீச்ச கதியில வந்துருவாங்க. இது இந்த மாத கிரக அடைவுகள். அப்ப இந்த மாத கிரக அடைவுகளால் கன்னி ராசியாகிய எங்களுக்கு எப்படி இருக்கும் அதைத்தான் இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கிறோம். இந்த ராசியுடைய அதிபதியே புதன் பகவான், பெருமாளுடைய அந்த அனுகிரகம். அப்போ இந்த ராசிக்கு பார்க்க போனா பெருமாளுடைய கிரகங்களான புதன் பகவானும் சுக்கிர பகவானும் நல்லா இருந்துட்டாவே கன்னி ராசிக்காரங்களுடைய கஷ்டம் 90% குறைஞ்ச மாதிரி. இப்ப புரட்டாசி மாசமும் வந்துருச்சு. அப்போ இந்த புதன் பகவான் ஆகப்பட்டது பெருமாளுடைய கிரகம். அந்த புதன் இவங்க ராசியிலேயே ஆட்சி பிளஸ் உச்சம், இது சூப்பருங்களா? இதுக்கு அடுத்தபடியாக அந்த சுக்கிர பகவான் ஆகப்பட்டது இவங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான துலாமில் ஆட்சியா இருக்கிறாங்க. அப்ப அந்த பெருமாளுடைய கிரகங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்துட்டாவே இவங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் எப்பேற்பட்ட சோதனைகளை நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருந்தாலும், எப்பேற்பட்ட வேதனையில் இருந்தாலும், எப்பேற்பட்ட தொழில் சிக்கல் பிரச்சனை, குடும்ப கஷ்டம், குடும்பத்துடைய பிரிவு, இந்த மாதிரி குழப்பத்தில் இருந்தாலும் அந்த குழப்பத்திலிருந்து நல்ல நிலைக்கு கொண்டு வருவதுதான் இந்த புதனுடைய அனுகிரகமும் இந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகமும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பீரியட்ல ஏகப்பட்ட திருஷ்டி, ஏகப்பட்ட கண் பார்வை. நல்லா வளர்ந்துட்டாரு, நல்லா இருக்கிறாரு, நல்ல செல்வாக்கா இருக்கிறாங்க, அவங்க தொழில் அமைஞ்சிருச்சு, அவங்க பிசினஸ் நல்லா போயிட்டு இருக்குது, அவங்க வியாபாரம் என்னடா இப்படி இருக்குது, இந்த அளவுக்கு லாபத்தை சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிற அடுத்தவங்களுடைய எல்லா பார்வையும் இதற்கு மேல உங்க மேலதான் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு கிரக கூறுகள் அந்த அளவுக்கு வலுவடைந்து ரொம்ப திருப்தியா இருக்குது. ஏன் சொல்றேன்னா, உங்க ராசியிலேயே இருக்கக்கூடிய கேது பகவான், இந்த கேது பகவானை குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக பார்க்கிறாங்க. இது ஃபர்ஸ்ட். அப்ப அந்த கேது பகவான் தன்னுடைய தோஷத்தை செய்ய இயலாது. அப்ப அதுல இருந்து ஃபர்ஸ்ட் நீங்க ரிலீஃப் ஆறீங்க. ரெண்டாவது பாத்தீங்கன்னா, இந்த சூரிய பகவானாப்பட்டது பெயர்ச்சியாகி இப்ப கன்னியிலேயே இருக்கிறாங்க. அந்த கன்னியில ஆட்சி உச்சம் பெற்ற புதனோடு இணைந்திருப்பது இரண்டாவது யோகம். மூன்றாவது பாத்தீங்கன்னா, அதே குரு பகவானாப்பட்டது ஐந்தாம் பார்வையாக அந்த சூரியையும் புதனையும் பார்த்துடுறாங்க. மூன்றாவது யோகம். அப்போ சுக்கிர பகவான் நல்லா இருக்கிறாங்க. உங்களுக்கு வந்து பகவான் புதன் பகவான் ஆட்சி உச்சமாக இருக்கிறாங்க. அதே சமயத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சனி பகவான் வக்கர கதியில் இருப்பது உங்களுக்கு நல்லது. அப்ப டோட்டலா இவ்வளவு கிரகங்கள் உங்களுக்கு அனுகிரகமாக இருக்கும் போது கன்னி ராசிக்காரங்களே நீங்கள் ஏன் பயப்படுறீங்க, வருத்தப்படுறீங்க? அந்த பயத்தை விட்டு, வருத்தத்தை விட்டு உங்களுடைய காரியத்தை நீங்கள் எதை நோக்கி செல்கிறீர்களோ, எதை செய்யணும்னு ஆசைப்படுறீங்களோ, எதை செஞ்சுட்டு இருக்கிறீங்களோ, அதுல எல்லாத்துலயுமே உங்களுக்கு சக்சஸ் தான் கண்டிப்பா கிடைக்கும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த புதன் உங்களுடைய ராசியிலேயே உங்களுடைய லக்னத்திலேயே இருக்கும்போது அந்த குரு பார்வை உங்களுக்கு விழும்போது உங்களுக்கு தனி தெம்பு, தனி தைரியம், தனி நம்பிக்கை. அப்ப எதை செய்தாலும் நான் சக்சஸ் பண்ணிடுவேன், இந்த வேலை எனக்கு கிடைச்சே தீரும், இந்த ப்ரோக்ராமை இத்தனை நாளுக்குள்ள நான் முடிச்சே தீருவேன், என்னுடைய பாஸ் கிட்ட நான் நல்ல பேர் வாங்கியே தீருவேன். அப்ப வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய பாஸ் மூலியமா உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கும், நல்ல முன்னேற்றம் கிடைக்கும், உங்களுக்கு வெளிநாட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. நீங்க வெளிநாடு போகணும்னு இந்த கன்னிராசியில பிறந்தவங்க யார் யார் எல்லாமே ஆசைப்படுறீங்களோ அவங்க எல்லாருமே கண்டிப்பாக வெளிநாடு போக முடியும். அப்ப அதற்குண்டான முயற்சிகள் பண்ணுவீங்க, அது சக்சஸ் ஆகும். ஒவ்வொருத்தருக்கும் வந்து பார்க்க போனா கடந்த காலத்துல அந்த தடுங்கல் ஆனவங்க எல்லாருமே இந்த பீரியட்ல வெளிநாட்டுக்கு கண்டிப்பாக போக முடியும். இப்ப வெளிநாட்டுல இருக்கிறவங்க இப்ப வெளிநாட்டு சிட்டிசனா இருக்கிறவங்க இவங்க எல்லாருமே அங்க வேலையில பிரச்சனை, வேலையில கொஞ்சம் மன கஷ்டம், மனஸ்தாபங்கள், இந்த வேலையை எப்படா செய்யறது, பாசுக்கு நான் உங்களுக்கு ஒத்து வரலையே இப்படி நினைச்சிட்டு இருந்தா கூட இந்த பீரியட்ல அது எல்லாமே மறைஞ்சு நல்லபடியாக ஒத்து வந்து அந்த வேலையிலுமே நல்ல திருப்தியா செஞ்சு நல்ல முன்னேற்றம் அடைவீர்கள். இப்ப கன்னிராசிக்காரங்க வந்து தைரியமாக துண்டு உதறி தோல்ல போட்டு போல எல்லாம் வெற்றி தான் உங்களுக்கு. நீங்க நினைப்பது எல்லாமே இந்த பீரியட்ல நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. அப்ப டோட்டலா உங்களுக்கு இந்த பீரியட்ல வந்து மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உங்களுக்கு காத்துட்டு இருக்குது. அப்ப வந்து பார்க்க போனா தமிழ்நாட்டுல இருக்கிறவங்களுக்கும் அதிர்ஷ்டம் தான், தமிழ்நாட்டுல விட்டு மற்ற ஸ்டேட்ல இருக்கிறவங்க, மற்ற நாட்டுல இருக்கிறவங்களுக்கும் அந்த லாட்ரி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதன் மூலியமாக கண்டிப்பாக ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பு இருக்குது. அதே சமயத்துல ஷேர் மார்க்கெட்ல காசு போட்டாலும் அதை இரட்டிப்பாக நீங்க பார்க்கலாம். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உழைப்பில்லாத காசை நீங்கள் சாப்பிடக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. அப்ப வந்து Malaysia, Singapore, Canada, Australia, UK, USA இந்த மாதிரி கண்ட்ரில ஒன்று நிறைய கண்ட்ரியில இருக்கிறவங்க அவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா லாட்ரி வாங்குவாங்க. அந்த லாட்ரி ஏதோ ஒரு நம்பிக்கையில வாங்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நம்பிக்கை இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக பலனை கொடுக்கும். அப்ப நீங்க எதிர்பார்த்த காரியங்கள், என்னுடைய கடன் கட்டணும், என்னுடைய பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணணும், எனக்கு இந்த காசு கிடைச்சா போதும் நான் ரிலீஃப் ஆயிருவேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த பீரியட்ல அந்த வாய்ப்பு கிடைக்கும். முயற்சி பண்ணுங்க. அப்ப ரெண்டாம் இடத்துல சுக்கிரன், தனஸ்தானம். தனஸ்தானத்துல சுக்கிரன் பணத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய கிரகம் கண்டிப்பா உங்க தனஸ்தானத்துல இருக்கிறாங்க. கண்டிப்பா உங்களுடைய முயற்சிகள் ஈடேறும். அது போக அந்த சுக்கிர பகவான் மூன்றாம் இடத்துக்கு பெயர்ச்சியை போனா கூட அந்த குரு பார்வை சுக்கிரனை பார்க்கறதுனால கண்டிப்பாக பண வெள்ளம் கண்டிப்பாக கன்னிராசிக்காரங்களுக்கு வந்தாச்சு. அப்போ ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம், மிகப்பெரிய ஒரு பண வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். அதே சமயத்துல இந்த குடும்பத்துல நல்ல சந்தோஷங்கள் அமையும். திருமணம் யாராருக்கு எல்லாமே தடுங்கல் பட்டுச்சோ கன்னிராசியில பிறந்தவங்களுக்கு அவங்க வாழ்க்கையிலுமே திருமணம் நடக்கும். கன்னிராசியில பிறந்து எனக்கு 2-3 வருஷமா மனைவியே அமையலைங்க, பொண்ணு பார்த்து பொண்ணு கிடைக்கலைங்க அப்படின்னு நினைச்சாலும் கண்டிப்பாக இந்த பீரியட்ல அமையும். அதே சமயத்துல ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்க அவங்களுக்கும் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். ரெண்டு குடும்பத்தாருடைய சம்மதமும் கிடைக்கும். அதே சமயத்துல லவ்ல பிரேக் இருந்தா கூட அந்த பிரேக்கெல்லாம் அதை பத்தி பேசி ஒரு நல்ல ஒரு திருப்தியான ஒரு மனநிலை வந்து ரெண்டு பேரும் சந்தோஷமா இருப்பீங்க. ரெண்டாவது பாத்தீங்கன்னா கல்யாணம் பண்ணி ஏதாவது ரூபத்துல பிரிஞ்சோ மனைவியை இழந்தோ இல்ல கணவரை இழந்தோ இருக்கிறவங்க, மறு கல்யாணத்துக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறவங்க, இல்ல மறு கல்யாணத்துக்கு இப்ப முயற்சி பண்ணினாலும் கண்டிப்பாக நடக்கும். குழந்தை பாக்கியத்துக்கும் எந்த குறை இருக்காது.
அப்போ டோட்டலா பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில எல்லாமே பாசிட்டிவா தான் வந்துட்டு இருக்குது. இது வரைக்கும் நான் சொன்னது போல உங்களுக்கு எல்லாமே பாசிட்டிவா தான் வந்துட்டு இருக்குது. கண்டிப்பா உங்களுக்கு நல்லது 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 நடந்துட்டே இருக்கும். அப்ப எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. நீங்கள் சம்பாதிப்பதற்கு என்ன வழியோ அந்த வழி கிடைக்கும். வாழ்க்கையில இம்ப்ரூவ்மெண்ட் ஆவதற்கு எந்த வழியோ அந்த வழி கிடைக்கும். உங்களுக்கு பணம் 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 கூட பணம் சேரும். நீங்க வந்து பார்க்கணும், வீட்டுல தேவையான பொருட்கள் வாங்குவீங்க. உங்களுடைய மனைவிக்கு ஆடை ஆபரணங்கள் வாங்கி கொடுத்து சந்தோஷப்படுவீங்க. அப்ப குடும்ப வாழ்க்கையிலும் ஒரு மன நிம்மதி, ஒரு மன ஒற்றுமை, மன திருப்தி கண்டிப்பாக கிடைக்கும். எஜுகேஷன் சம்பந்தப்பட்டது படிக்கிறவங்க தாராளமாக படிக்கலாம். படிச்சு நல்ல ரிசல்ட் வந்து ஒரு காலேஜில் சேரணும்னு நினைச்சாலும், நல்ல காலேஜில் சேரணும்னு நினைச்சாலும் சேரலாம். ஒரு கோர்ஸ் இப்போ வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க, இதுல இருந்து நம்ம வேலைக்கு போகணும்னு ஒரு கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணணும், அது மாதிரி முயற்சி பண்ணாலும் இப்போ இந்த பீரியட்ல நடக்கும். குரூப் ஏ சம்பந்தப்பட்டது, ஐஏஎஸ் சம்பந்தப்பட்டது, இந்த மாதிரி எக்ஸாம்ஸ் எழுதுறவங்க கண்டிப்பாக இந்த பீரியட்ல முயற்சி பண்ணாலும் நல்லது நடக்கும். அப்படி எக்ஸாம் எழுதிட்டேன் நானும் எனக்கு ரிசல்ட் நல்லா வருமானா கண்டிப்பாக வரும். நீங்க இந்த கமெண்ட்ஸ்லயே கண்டிப்பா நீங்க போடுவீங்க, நான் பாஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி. இப்போ டோட்டலா எதை பத்தியும் கவலையே பட வேண்டாம். உங்களுக்கு வந்து இந்த 8ஆம் இடத்து அதிபதி செவ்வாய் பகவான் நீச்சமாக இருக்கிறாங்க. அதுவும் வந்து பார்க்க போனா ஒரு 10ஆம் 20ஆம் தேதிக்கு மேலதான் அந்த நீச்ச கதியில் இருக்கும்போது 20ஆம் தேதி இருந்து 30ஆம் தேதி வரைக்கும். அப்போ வேணா ஒரு டாக்குமெண்ட்ல இல்லை ஒரு இடம் வாங்கும் போதோ, ஒரு பிசினஸ் பண்ண போறீங்க, இல்லை அடுத்தவங்க கூட பேசுறீங்க, அடுத்தவங்களுக்கு உதவி செய்ய போறீங்க, இதுல எல்லாமே கொஞ்சம் நிதானத்தை யோசனை பண்ணிக்கோங்க. அப்ப அப்படி நிதானத்தை அப்படி யோசனை பண்ணும்போது நமக்கு வரக்கூடிய பிரச்சனை வந்து நம்ம தப்பிச்சுக்குவோம். அதே சமயத்துல மருத்துவ ரீதியாக நீங்க சில விஷயங்கள் பார்க்க வேண்டியது வரும். அப்படியுமே உங்களுக்கு எதுவுமே பெருசாக பாதிக்காது. தலைக்கு வர்றது தலை பாகையோடு போகும்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரிதான் இப்ப கிரகங்கள் இருக்குது. கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஜென்ம ஜாதகத்தில் உங்களுக்கு நடக்கக்கூடிய தசைகள் தான் உங்களுடைய எதிர்காலத்தை நிர்ணயிக்கும். அதனால உங்களுக்கு உங்க ஜாதகத்தை நீங்க என்ன ஏதுன்னு பார்த்துக்கோங்க. அப்படி பார்க்கணும்னு நினைச்சா கீழே 2 நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.